ஸ்கூலுக்கு விட்டு வந்ததுலேருந்தே ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுன்னா அதுக்கு தான் பால் கொழுக்கட்டை செய்யலான்ட்டு ஒரு கிளாஸ் பச்சரிசி, கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி சாஃப்டாக பிணைஞ்சி வச்சுக்கணும். பிணைஞ்சி வச்சதை எல்லாத்தையுமே சின்ன சின்ன குட்டி குட்டி உருண்டையாக போட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பால் ஊற்றிட்டு இதில் நம்ம தேங்காய் பாலில் கூட செய்யலாம். பால் ஊற்றிட்டு அதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சுகர் போட்டுட்டு ஒரு ஏலக்காய் இல்லைன்னா ஒரு ரெண்டு ஏலக்காய் கூட போடலாம். போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். இது கூட நீங்கள் வந்து அரிசி மாவு கொஞ்சம் வச்சுருப்பீங்க இல்லையா, அது கூட நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நான் பால்லையே செஞ்சுட்டேன் ஃபுல்லாகவே. ஏன்னா எங்களுக்கு இந்த பாலில் செஞ்சு செய்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சிருந்த உருண்டையை அப்படியே போட்டுடணும். போட்டோன்னா ஒரு டென் மினிட்ஸ் வேக விட்டால் போதும், கொழுக்கட்டை நல்லாவே ரெடி ஆயிரும், வெந்துடும். ஃபைனல் டச்சாக என்ன பண்ணணும்னா திருவுண தேங்காவை எடுத்து தூ மேலே தூவி விட்டுட்டு அதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டுறணும். வேக விட்டுட்டு கட்டி பதம் வர்ற வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது கட்டி பதத்துக்கு வந்துடும். அவ்வளோதான், பால் கொழுக்கட்டை ரெசிபி ரெடி. உண்மையாகவே இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நல்லதும் கூட. நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. கடையில் போய் நம்ம எதுவும் வாங்கி கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. Thank you friends.